ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் சுக வாழ்வு ஒரு மேகத்தைப் போல கலைந்து போனது. கஷ்டமான நாட்கள் என்னை கைது செய்துவிட்டன. மனதும் நரம்பும் தளர்ந்து விட்டதால் இரவு நேரங்களில் உறக்கம் வருவதில்லை. நன்மைக்கு காத்திருந்தேன், ஆனால் தீமை வந்தது. நம்பியவர்கள் துரோகத்தை இழைத்தனர். நீதியாக நடந்தேன், அநீதி என்னை அரசாள வந்திருக்கிறது என்றெல்லாம் நீ புலம்புகிறாய். வெளிச்சத்திலேயே உன் கால்கள் இடறுகின்றன. பகலிலேயே உன் கண்கள் இருட்டை சந்திக்கின்றன. சந்தோஷத்தை உணராமல் உன் மனம் தடுமாறுகிறது. எப்போதும் துக்கத்திலேயே மூழ்கிக் கொண்டிருக்கிறது. மொத்தத்தில் நீ இப்போது நீயாக இல்லை. இதுதானே உன்னுடைய நிலைமை. குழந்தையே, நீ அவசரப்படுகிறாய். என் மீது மட்டுமல்ல, வாழ்வின் மீதும் உனக்கு நம்பிக்கை வேண்டும். எதிர்காலத்தின் மீதும் நம்பிக்கை வேண்டும். இப்போது உள்ள நிலையில் எல்லாமே உனக்கு எதிராக போனது போல தோன்றினாலும் கவலைப்படாதே. அது உலக இயல்பு. எதற்கும் முடிவு உண்டு. நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை. உனது நம்பிக்கைக்கு துரோகம் இழைத்தவர்கள் தம் செய்கைக்கு நிச்சயம் வருந்துவர். இன்று முதல் நீடித்த பொறுமையை கொள். கஷ்டத்தை சகிக்க பழகு. எதையும் எதிர்த்து நில். என்னில் ஆழமான நம்பிக்கை கொள்பவர்களும் ஆத்மாவில் சுத்தமானவர்களும் பாக்கியசாலிகள். விரைவில் உன்னை துன்பத்தில் இருந்து மீட்டெடுப்பேன். தைரியமாக செயல்படு. உனக்கு நல்ல முடிவை அனைத்தையும் சாதகமாக நான் தருகிறேன். நீ என்றைக்கும் வாழ்வில் உண்மையாக இரு. அந்த வழியே உன் தடைகளையெல்லாம் தூளாக்கிவிடும். உன் அப்பா நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. எதுவும் என்னை மீறி நடக்காது என்பதை நீ தீர்க்கமாக நம்பு. அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்பு. சகித்து கொள்ள முயற்சி செய். எனது தாமரை பாதங்களில் சமர்ப்பித்து விடு. எதுவும் நிரந்தரமில்லை. எல்லாம் ஒரு நாள் மாறும். என்னை நம்பி வந்த உன்னை எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் உன்னை நான் தாங்கி நிற்பேன். ஆரம்பத்தில் என்னை நிராகரித்து உன் மனம் போன போக்கில் நீ சென்றாய். கடமையே என்று என்னை பூஜித்து வந்தாய். ஆனால் காலங்கள் பல கடந்து பல முறை அற்புதங்களை நிகழ்த்தி என்னை நீ புரிந்து கொள்ள வைத்தேன். நினைத்துப்பார், எப்படி எப்படியோ வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு வந்தாய். ஓடிக்கொண்டே இருந்தாய். கீழே விழுந்த உன்னை எனது கரம் கொண்டு இழுத்து வந்தேன். நீ எத்தனை முறை விழுந்தாலும் தோற்றதாக அர்த்தமில்லை. ஜெயித்து கொண்டு வந்திருக்கிறாய். இதை நினைவில் நிறுத்திக்கொள். பல பேர் வாழ்க்கையை வாழ்வதற்கு தைரியமில்லாமல் இன்றும் பல துயரங்களை அனுபவித்து வருகின்றனர். ஆனால் நீயோ அனைத்தையும் கடந்தது நானே கதி என்று இருக்கிறாய். என்னை நம்பி என்னிடத்தில் பொறுப்புகளை ஒப்படைத்து சதா சர்வ காலமும் என்னை விடாமல் பூஜித்துக் கொண்டிருக்கிறாய்.
உன்னை வழி நடத்தும் ஆசான் நான். உன்னை வாழ்க்கையில் வியக்கும் வண்ணம் உயர்த்துவதே எனது கடமை. நான் இருக்கிறேன். நம்பிக்கை மட்டும் நீ இழந்து விடாதே. அனைத்தும் என்னையே சேரும். எதுவாக இருந்தாலும் என்னிடத்தில் சொல்லிவிட்டு செயல்படு. எனது பரிபூர்ண ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் உண்டு. உனது கர்ம பலன்களை விலக்கிவிட்டேன். உன்னை வாழ வைப்பது என் பொறுப்பு. பொறுமையாக இரு. அப்பா நான் இருக்கிறேன். நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் உன் கூடவே வருவேன். விழுந்து விடுவேன் என்ற பயத்துடன் நீ ஓடாதே. விழுந்தாலும் என்னால் முடியும் என்று எழுந்து விடுவேன் என்ற நம்பிக்கையுடன் ஓடுங்கள். வாழ்க்கையில் நிச்சயம் நீ வெற்றி என்ற தீபத்தை ஏற்றுவாய். ஒருவரின் மனதை உடைக்க எவராலும் முடியும். ஆனால் அம்மனதை தேற்றுவதற்கு ஒரு சிலரால் மட்டுமே இயலும். நான் இருக்கிறேன் உனக்காக. உன்னை தேற்றுவதற்காக நான் வந்து கொண்டிருக்கிறேன். அனைத்தையும் என்னிடம் சமர்ப்பித்துவிட்டு நீ மௌனமாக இரு. நிதானமாகவும் இருக்க கற்றுக்கொள். உன் வேண்டுதலை நான் நிறைவேற்றுகிறேன். என்னிடம் என்னை தேடி வருபவர் எப்போதும் அமைதி பெறுவார். அவர்களின் எல்லா விருப்பங்களையும் நான் நிறைவேற்றுவேன். எனது குழந்தைகள் நிறைய நம்பிக்கையுடன் என்னிடம் வருகிறார்கள். நான் அவர்களை வெறும் கையோடு திருப்பி அனுப்ப மாட்டேன். இது நான் எனக்குள் எடுத்திருக்கும் வாக்கு, சபதம். உனக்கு ஏற்பட்ட அவமானங்களும் உறவால் ஏற்பட்ட பிரிவும் என்னை நீ வணங்குவதால் உனக்கு விரைவில் நல்ல செய்தி கிடைக்கும். அவமானங்கள் எல்லாம் தூசியாகும். பிரிந்த உறவோடு நீ ஒன்று சேர்வாய். நிச்சயம் இது நடக்கும். அப்பா நான் சொல்கிறேன். உன் கனவுகள் எல்லாவற்றையும் நான் அறிவேன். அதை தகுந்த நேரத்தில் உனக்கு நிஜமாய் அதை நிஜமாக்கி கொடுப்பேன். உன்னை யார் முன்னிலையிலும் தாழ்ந்து போக விட மாட்டேன். உன்னை மிக விரைவில் வெற்றி கிரீடத்தால் அலங்கரிக்கப் போகிறேன். கொஞ்சம் பொறுமையாக இரு. அதற்கான வாய்ப்பையும் உனக்கு ஏற்படுத்தி தரப்போகிறேன். வாய்ப்பை உன்னுடன் நான் இருந்து அதை பயிற்றுவிக்கப் போகிறேன். உன் மனதில் ஓடும் அனைத்து எண்ண ஓட்டங்களையும் நான் அறிவேன். உன்னை பின்னுக்கு தள்ளும் அனைத்தையும் நான் துரத்தி அடிப்பேன். உனக்குள் முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் தீயாய் எரிவதை நான் கண்கொண்டு பார்க்கிறேன். ஆனால் அது விதி எண்ணம் காற்று வீசுவதால் நெருப்பானது அங்கும் இங்கும் ஆடிக்கொண்டிருக்கிறது. அது உனக்கு சில உலகியல் நடைமுறையை புரிய வைப்பதற்கு நான் போடும் ஒரு விளையாட்டு. அதில்தான் நீ இப்போது உள்ளாய். அதை போராடி போராடி அழுகையும் துன்பமாய் வந்த போதிலும் என் நாமத்தை உச்சரித்து அதில் நிலை பெற்று உறுதி பூண்டாய். என்னிடம் என் குழந்தையாகவே நீ ஆகிவிட்டாய். இருப்பினும் மாயையும் விதியும் உன்னை ஆட்டுவிக்கும் போது நீ கலங்குவதை பார்த்து என் மனம் துடிக்கின்றது.
இனிமே உன்னை நான் கண்கலங்க வைக்க மாட்டேன். உன்னுள் எழும் முன்னேற வேண்டும் என்கிற எண்ணம் இப்போது காட்டு தீயாய் உருவாகும். அதை எதனாலும் அணைக்க முடியாது. என் குழந்தையின் கையை நான் பிடித்திருக்கிறேன். நான் எப்போதும் பிடித்தே இருப்பேன். என்றென்றும் உன்னுடன் நான் இருப்பேன். உன் கவலைகளை விட்டொழி, உறுதியுடன் இரு. என் பக்தர்களை நான் துக்கப்பட விடுவதில்லை. சீரடியில் நீர் கால் வைத்த அக்கணமே உம்முடைய துன்பத்திற்கு முடிவேற்பட்டு விட்டது. நீ சீரடியில்தான் கால் வைக்க வேண்டுமில்லை. என் கோயில்கள் எங்கிருந்தாலும் அங்கு வந்தாலே போதும். உன்னுடைய சிக்கல்கள் எல்லாவற்றையும் உன் துன்பத்தையும் நான் முடித்து விட்டேன். நீ தடங்கல்களின் கடலில் கழுத்து வரை மூழ்கியிருக்கலாம். துக்கமும் வேதனையுமாகிய படுகுழியில் ஆழமாக அமிழ்ந்து போயிருக்கலாம். ஆனால் யார் இந்த மசூதி மாயின் படிகளில் ஏறுகிறாரோ அவர் சுகத்தின் மீது சவாரி செய்வார் என்று அறிந்து கொள். இவ்விடத்தில் இருக்கும் பக்கீர் மகா தயால குணமுடையவர். உம்முடைய வியாதியையும் வலியையும் நிர்மூலமாக்கி விடுவார். அனைவரின் மீதும் கருணை கொண்ட இந்த பக்கீர் Baba உன் அன்புடன் உன்னையும் பாதுகாத்து ரட்சிப்பார். யாரும் எனக்கு உதவிக்கு வரவில்லை என நீ கவலைப்படாதே. உனக்கு பக்க பலமாக இந்த சாயப்பா இருக்கும்போது உனக்கு எதற்கு கவலை? எதையும் தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் எதிர்கொள். நடப்பது அனைத்தும் நன்மையாகவே உனக்கு நடக்கும். உன்னை துரத்தி அடித்தவரும் உன்னை ஒதுக்கியவரும் காரணமில்லாமல் உன்னை காயப்படுத்தியவரும் வியக்கும் வண்ணம் நீ உயரப்போகிறாய். அதை நான் நடத்தி காட்டுவேன். என் பக்தனாகிய நீ என்னை நினைத்து கொண்டிருக்கும் வேளையில் உன் துயரத்தை போக்குவது எனது கடமை. வெகு விரைவில் நடக்கும். கவலைப்படாமல் இரு. நான் உன்னிடம் வந்திருக்கிறேன். என்னை நீ பத்திரமாக பிடித்துக்கொள். உன்னை விட்டு நான் விலக மாட்டேன். எனக்கு அழிவென்பதே கிடையாது. எனது பிள்ளைகள் கவலைப்படும் போது அதை நிவர்த்தி செய்வது மட்டுமே என்னுடைய கடமை. பொறுத்திருந்து பார். இனி நடக்கப் போவதை பார். நான் உனக்காக நான் புன்னகைத்து கொண்டு காத்திருக்கிறேன். வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய். நீ என்னை முழுவதுமாக அடையும் தருணத்தில் உனது கர்ம பலன்களை நான் சுமப்பேன். உன்னை வலுப்படுத்தவே நான் இங்கு வந்துள்ளேன். என்னுடைய கடைக்கண் பார்வை ஒன்றே போதும். அது மலை போன்ற நம் பாவங்களை அழித்து நமது ஒழுக்கத்தில் உள்ள தீய கறைகளை சுத்தமாக நீக்கி அது உன்னை சீர்படுத்திவிடும். நீ என்றைக்கும் வாழ்வில் உண்மையாகவும் நேர்மையாகவும் இரு. அந்த வழியே உன் தடைகளை எல்லாம் தூளாக்கிவிடும். உன் சாயப்பா உனக்கு துணையாக என்றும் பக்கப்பலமாக இருப்பேன். வீழ்ந்து விடுவேன் என்ற பயத்துடன் ஓடாமல் விழுந்தாலும் எழுந்து விடுவேன் என்ற நம்பிக்கையுடன் நீ இருக்கிறாயே, உனக்கு நிச்சயம் வெற்றி கிட்டும். நான் அதை செய்து வைப்பேன். ஓடுங்கள், வாழ்க்கையில் நீ முன்னேறப் போகிறாய். ஓடிக்கொண்டே இருக்க வேண்டாம். சற்று தொலைவிலே அந்த வெற்றி கனி உன் கைகளில் கிடைக்கச் செய்வேன்.
ஒவ்வொரு செயலும் செய்யும் போதும் இது நடக்குமா என நம்பிக்கை இழக்காதே. உன்னுள் இருப்பது நான் அல்லவா? நம்பிக்கையுடன் செயல்படு. உன் சாயப்பா, உன் Sai நான் இருக்கிறேன். எதற்காகவும் கலங்காமல் தைரியத்தோடு இரு, நம்பிக்கையுடன் இரு. நான் பார்த்து கொள்கிறேன். உன் Sai இருக்கும்போது நீ எதற்கும் கலங்கக்கூடாது. நாடி வந்தால் தேடி வருவேன். என்னை ஒரு நொடி நினைத்தால் ஒவ்வொரு ஜென்மமும் நான் உன்னுடன் இருப்பேன். நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் எதன் மீதும் நீ ஆசை வைக்காதே. எதுவும் நிரந்தரமில்லை. இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இரு. பணிந்து போக தெரிந்து கொள். தவறில்லை. உறவுகளை வெறுக்காதே. ஒரு நாள் நிச்சயம் விடியும். உன்னை புரிந்து கொண்டு உன்னை தேடி பிரிந்த உறவுகள் ஓடி வரும். யாராக இருந்தாலும் உடன் பிறந்தவர்களோ இல்லை நெருங்கிய நண்பர்களோ இல்லை நம்பிக்கையான உறவுகளோ கேளிக்கையாக நினைத்து பேசாதே. ஏளனமாக பேசாதே. நீ காண்பது அனைத்தும் மாயை. இந்த பரந்த உலகத்தில் அறிமுகமாகும் அனைத்தும் மாயை. எதுவும் நிரந்தரமில்லை. இத்தருணத்தில் விட்டு சென்றவர்களை நீ தேடி போக தயாராக இரு. தவறில்லை. ஒதுக்கி வைத்து பார்க்க ரசிக்க நினைக்காதே. உன் தலைமுறை செழிப்பாக இருக்க எதை வேண்டுமானாலும் செய்யலாம். தவறில்லை. உனக்கும் எனக்கும் பூர்வ ஜென்ம புண்ணியம் இல்லை என்றால் நாம் வாழும் வாழ்க்கைக்கு அர்த்தமில்லாமல் போய்விடும். நான் உனக்கு குருவாக இருப்பது கூட அர்த்தமில்லாமல் போய்விடும். நீ செய்த தவறுகள் பாவங்கள் அனைத்தும் பூர்வ ஜென்ம புண்ணியத்தின் காரணமாக அனைத்தும் மன்னிக்கப்பட்டு உன்னை அதிலிருந்து விடுவித்து உன்னை எனது பக்தனாக நான் செய்திருக்கிறேன். நான் வியக்கும் வகையில் நீ எனது சொல் கேட்டு நட்புடன் அன்புடன் கோபங்கள் தவிர்த்து நீ நடந்து கொள். நான் உன்னை உயர்த்தி காட்டுகிறேன். கவலைப்படாதே. அப்பா நான் இருக்கிறேன். கலங்காதே. எனக்காக நீ காத்திரு. உனக்காக நான் காத்திருக்கிறேன். அதுவரை பொறுமையாக இரு. நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கைதான் வாழ்க்கை. உனக்கு அப்பாவாக நான் இருக்கிறேன். காற்றடித்தால் களைவதைப் போல Baba மீதான என் நம்பிக்கை நிலை குலைந்து போகிறது. இதை எப்படி தடுப்பது? இது மீண்டும் நடக்காமல் இருக்க நான் என்ன செய்ய வேண்டும்? என்ன வழி? பாபாவிடம் இன்னும் நெருக்கமாக வர வேண்டும் என்று விரும்புபவர்களுக்கான ஒரே வழி எல்லா விதமான சூழ்நிலைகளிலும் அவரிடம் அசைக்க முடியாத மாறாத நம்பிக்கை கொள்வது மட்டுமே. ஆனால் சிலர் உலகியல் ஆதாயங்களுக்கான ஆசைகளுடன் பாபாவை நாடி வருகின்றனர் அல்லது இது போன்ற எதிர்பார்ப்புகளுடன் தங்களது பக்தியை வெளிப்படுத்துகின்றனர். சில சமயங்களில் அவர்களது ஆசைகள் பூர்த்தி அடையாவிட்டாலோ அல்லது அவர்கள் முன்வினைகளின் பலனாக கஷ்டப்பட நேர்ந்தாலோ அவர்கள் தங்கள் நம்பிக்கையை இழக்கத் தொடங்குகின்றனர்.
எந்த ஒரு அவதாரம் அல்லது சத்குருவின் காலத்திலும் எல்லா மனிதர்களுடைய எல்லா ஆசைகளும் எப்போதுமே நிறைவேறியதில்லை. பக்தர்கள் இறைவனை அடைய தடையாயிருக்கும் எந்த விதமான ஆசைகளையும் சத்குரு நிறைவேற்றியதில்லை. இது போன்ற ஆசைகள் நிறைவேறாமல் போவதன் பின்னணியிலும் Baba வே இருக்கிறார். எனவே இன்பத்திலும் துன்பத்திலும் என இரண்டிலுமே Baba வை காணக்கூடியவர் யாரோ அவரே உண்மையான பக்தராவார். இன்பத்தை மட்டுமே நாடுபவர்கள் Baba வை விட்டு விலகிச் செல்லவே நேரிடும். அவர் மீது நம்பிக்கையுடன் இருப்பவர்கள் அருகில் Baba எப்போதும் நிரந்தரமாக அவர் வீட்டிலும் அவர் அருகிலும் வாசம் செய்கிறார். இனி உன் வாழ்வில் நடக்காது என்று நினைத்தவை யாவும் நடக்கப் போகிறது. இன்பத்தை மட்டுமே நீ அனுபவிக்கப் போகிறாய். என்னிடம் பிரார்த்தனை செய்த பிறகும் பிரச்சனை தீரவில்லை என்றும் இருந்த நிலை அதிகமாகிவிட்டது என்றும் அவசரப்பட்டு முடிவு செய்துவிட வேண்டாம். கால்களில் தைத்துவிட்ட முள்ளானது கடுமையான வேதனையை தரும். இரவு பகலாக உறங்குவதை கூட தடுக்கும். இதை அப்புறப்படுத்த வேண்டுமானால் வேறு ஒரு முள்ளை கொண்டு தைத்த முள்ளை சுற்றி பல முறை குத்த வேண்டியிருக்கும். முள்ளை ஆட்டி பார்க்க வேண்டியிருக்கும். அப்போது வலி உயிர் போவது போன்றிருக்கும். ஒரே ஒரு முறை குத்திய முள்ளே கொடிய வேதனை தரும்போது அதை எடுக்க பல முறை குத்தப்படுகிற நிலையில் அதன் வலி எப்படி இருக்கும்? யோசித்துப்பார். கூடுதலாகத்தானே இருக்கும். ஒரு முள்ளின் வலி உனக்கு பாதிப்பை உண்டாக்க என்பதையும் பல முறை குத்துவதால் வருகிற வலி அது நீக்குவதற்காகவே என்று காயப்படுத்துவதற்காகவும் அல்ல என உணர்ந்து கொள். அதுபோலத்தான் கஷ்ட நிவர்த்தி வருவதற்கு முன்னால் அதன் தொல்லை மிகவும் தாங்க முடியாததாக இருக்கும். Baba கைவிட்டு விட்டார், இனி யார் காப்பாற்றப் போகிறார் என நினைப்பீர்கள். பயப்படாதே, என் பக்தருக்கு நான் துர்க்கதியை எந்த நிலையிலும் பரிசாக தரமாட்டேன். நான் உன்னை காப்பாற்றி விடுவேன், கலங்காதே. உன்னுடைய பாதைகள் தெளிவாகும் காலம் வந்துவிட்டது. பனிகள் படர்ந்து இருள் சூழ்ந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகி போகும். உன் மனம் நொந்து போன விஷயங்கள் எல்லாம் இப்போது உன் மனம் மகிழ்ச்சி அடையும் அளவிற்கு இனிமேல் ஒவ்வொன்றாக நிகழப்போகிறது. நீ மகிழ்ச்சியை எதிர்நோக்கி காத்திருக்கும் தருவாயில் என்ன இது, கப்பல் கவிழ்ந்ததைப் போல சோர்ந்து விட்டாய். இந்த சோதனை, தடை, தோல்வி, கடன் இவையெல்லாம் உனது வாழ்க்கை பயணத்தை முடக்கிவிடக்கூடிய செயலா என்ன? என்று மண்டையை பீத்து எடுக்கும் விஷயம் என்றோ நாளையோ கடந்து போகும். நாளை வேறொரு விஷயத்தில் நீ கவனம் செலுத்துவாய். இயல்பான நிகழ்வை பெரிதாக எடுத்துக்கொண்டு இப்படி உட்கார்ந்திருப்பது உனக்கு நல்லதல்ல. அது மிகவும் தவறு. நடக்கப் போகிற நிகழ்வுகளுக்காக உன்னை நீ தயார்படுத்திக் கொள்வதே புத்திசாலித்தனம்.
எழுந்திரு, அப்பா நான் இருக்கிறேன் உன்னை கரை சேர்க்க. உன் மனதை என்னிடம் கொடுத்து விட்டாய், பிறகு ஏன் அடுத்தவரிடம் நீ எதிர்பார்க்கிறாய்? அப்படி செய்வதால் உனக்கு மன கஷ்டம் மட்டுமே மிஞ்சும். உனக்கு தேவையானதை நானே செய்து தருகிறேன். நடப்பது எல்லாம் உன் நன்மைக்காகவே. உன் மனதில் ஓடும் எண்ணங்கள், கனவுகள், ஆசைகள் அனைத்தையும் நான் அறிவேன். நீ எண்ணிய நாட்களுக்குள்ளாகவே அதை நான் நிறைவேற்றியும் தருவேன். கவலைப்படாதே. இன்ப நிலை நீங்கி துன்ப சுமையை சுமக்கிறாயே, அனுபவிக்க இன்னும் என்ன இருக்கிறது என்ற அளவில் துன்பத்தின் எல்லை வரை சென்றுவிட்டு வெறுமையாய் நின்று என் முகத்தை உற்று பார்க்கும் உன்னை நான் கண்டு கொள்ளவில்லை என்று மட்டும் நினைக்காதே. உன்னை கரிசனத்தோடு தான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். உனது இழப்புகளை திருப்பி பார்த்தால் எனது மனம் கூட நடுங்கத்தான் செய்கிறது. ஒவ்வொரு முறையும் உன்னை தைரியப்படுத்திக் கொண்டு வருகிறேன் என்பதை நினைவுபடுத்திக்கொள். இன்னும் நீ கடந்து போக வேண்டிய தூரம் கொஞ்சம் இருக்கிறது. அதுவரை எல்லையற்ற பொறுமையோடு தீவிர நம்பிக்கையோடு உனது சுமையின் கணம் தெரியாமல் இருப்பதற்காக எனது நாமத்தை உச்சரித்தபடி நீ இருக்க வேண்டும். எனது சத்தத்தை உணர்வுள்ள நீ கவனித்து கேட்டுப்பார். அந்த உணர்வு உனக்கு எப்படி இருக்கிறது என்று நீ அதன்படி நடந்து கொள். அப்போது உனக்கு ஆறுதல் கிடைக்கும். எதற்காகவும் கவலைப்படாதே, நான் கூடவே இருக்கிறேன். எது வந்தாலும் நான் உனக்கு அருள் செய்ய காத்திருக்கிறேன். Baba உனக்கு நிச்சயம் தரிசனம் தருவார். Baba வை நேருக்கு நேராக தரிசனம் செய்தவர் சிலரே, காட்சியாக தரிசனம் பெற்றவர் பலர். வேறு உருவத்திலும் மாறு வேஷத்திலும் அற்புத தரிசனம் பெற்றவர் அநேகர். நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு அவர் தெரிவதில்லை. நம்பிக்கை உள்ளவர்களுக்கு அவர் எங்கிருந்தாலும் தரிசனம் தருவார். மக்களுடைய மனசாய்வு எப்படியோ அப்படியே நேரிடை அனுபவம் அவரிடம் ஏற்படுகிறது. அவர் உனக்கு காட்சி தந்து ஒரு வரம் ஒன்றை அருளப் போகிறார். நீ எதிர்பார்த்த அளவுக்கு உன் வீட்டில் சுப காரியங்கள் நடக்கும். உன் கவலையை தீர்ப்பேன், என்னை நம்பு. என்னை பார்த்து கொண்டிருக்கும் உன் கண்களையும் என் பெயரையே உச்சரித்து கொண்டிருக்கும் உன் உதடுகளையும் என்னையே சுவாசமாக்கி உள்ளிழுத்து வெளிவிடும் உன் மூக்கினையும் என் நாமத்தையே சு என கூறும் உன் நாக்கினையும் என் பெயரை கேட்டதும் சிலிர்த்து உருகும் செடிகளையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். என் அப்பா எனக்கு எல்லாம் தருவார், என் தந்தை என்னை பார்த்து கொள்வார் என்று மனதில் நினைத்து உருகி நிற்கும் உன்னை பார்க்கும்போது என் அடிவயிறு கலங்குகிறது. உன் உள்ளத்தில் கொட்டி கிடக்கும் பிரச்சனைகளை எல்லாம் எண்ணி பார்த்தால் அவை இந்த உலகத்தை விட அல்லவா பெரிதாக இருக்கிறது. உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள் மத்தியில் அவர்களுக்காக உன்னை கரைத்து கொண்டு வாழ்க்கையை நடத்துகிற உன்னை நினைத்துதான் நான் பெருமிதப்படுகிறேன். நாள்தோறும் சிக்கல்கள், குடும்பத்தில் பிரச்சனை, நிராகரிப்பு, வேலைபளு, மன உளைச்சல் என நீ படும் அவஸ்தைகளை பார்க்காத இவர்கள் உன் மீது பொறாமைப்படுகிறார்களே.
எப்போதும் உன் விருப்பம் போல் செய். அப்பா என சொல்லி என் மீது உன் பாரத்தை போடு. நீ உருகுவதை பார்த்து நான் மெழுகை விட மேலாக உருகிக் கொண்டிருக்கிறேன். என் கண்களிலிருந்து ஆறாய் பெருகும் சூடான நீரினால் உன் கரும வினைகளை கழுவி கொண்டிருக்கிறேன். அவர்களை பற்றியெல்லாம் கவலைப்படாதே. உன்னிடம் கை நீட்டி வாங்கும் அளவுக்கு உன்னை நான் வைத்திருப்பேனே தவிர நீ அவர்கள் வீட்டு வாசலில் நிற்குமாறு வைத்திருக்க மாட்டேன். உன்னை தேடி அவர்களை நான் வர வைக்கிறேன். கவலையற்று இரு, சந்தோஷமாக இரு.